உத்திரமேரூர் மீனாட்சி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மகளிர் தின விழா மற்றும் ஆண்டு விழா, விளையாட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மீனாட்சி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மகளிர் தின விழா மற்றும் 23ஆம் ஆண்டு விளையாட்டு விழா மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவானது அந்த கல்லூரியின் முதல்வர் முனைவர் கோ. தனசேகரன் தலைமையிலும், உத்திரமேரூர் மீனாட்சி அம்மாள் கல்வி குழுமத்தில் ஒருங்கிணைப்பாளர் வி. ராஜேந்திரன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த விழாவில் களியாம்பூண்டி மாவட்ட ஆட்சியர் ஆசிரியர் பயிற்சி பள்ளியின் முதல்வர் திருமதி ரஜினி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு, சான்றிதழ், பதக்கம் மற்றும் கேடயங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் மீனாட்சி அம்மாள் குளோபல் பள்ளியின் முதல்வர் சுமதி, மீனாட்சி அம்மாள் ஆசிரியர் பயிற்சி பள்ளியின் முதல்வர் மலர்விழி, பிஎட் கல்லூரியின் முதல்வர் பிருந்தா, மீனாட்சி அம்மாள் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் சேகர் உட்பட பலர் வாழ்த்துரைகளை வழங்கினர். முன்னதாக விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் தமிழ்துறை பேராசிரியர் பரத் வரவேற்க, வணிகவியல் பேராசிரியர் தனசேகர் நன்றி கூறினார். இதில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
ஏன்னா அப்படிதானே டெஸ்ட் பண்ண முடியும். நீ இருக்கிறது உண்மைனா எனக்கு நீ இப்பவே என் கண் முன்னாடி வந்து காட்சி கொடு.